First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் வார் நின்று விட்டது. வார் கிடையாது, மிலிட்ரி ஆக்ஷன் நின்று விட்டது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பதிவு செஞ்சுருக்கோம். நீங்களும் பல இதில் பார்த்துருப்பீங்க. அதை முதல்ல நம்ம பதிவு பண்ணோம். முந்தா நாளே வந்து அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை அறிவித்தவர் யார் அப்படின்னா ட்ரம்ப். இதுதான் இப்போது பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. அதான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடக்குது. ஜி வாயை திறக்கலை, பாகிஸ்தானும் வாயை திறக்கலை. ஆனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ட்ரம்ப்பு, இது இந்தியா வந்து 6 மணிக்கு அறிவிக்குது, இது பாகிஸ்தான் வந்து 5:45க்கு அறிவிக்குது. ட்ரம்ப் 5:25க்கு அறிவிக்கிறார். என்னென்னா இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு போர் நின்று விட்டது அப்படின்னு சொன்னார். இது ஒரு பெரிய சர்ச்சையாக இன்று வரைக்கும் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து அப்போ இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு இது அமெரிக்காவுக்கு அடிமையா? அப்போ அமெரிக்கா சொன்னால் கேட்டுருமா? அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்தியா இருக்கா? இந்திரா காந்தியை பற்றி வாய்க்கிலேயே பேசினீங்க, அதே மாதிரி வந்து பல தலைவர்களை பற்றி கேவலமாக பேசினீங்க. இன்றைக்கி உங்கள் நிலைமை என்ன ஆச்சு? மோடி எந்த பதிலையும் சொல்லவில்லை. என்ன தாக்குதல் நடந்தது, என்ன ஏதுன்னு சொல்லி இராணுவமும் தெளிவான விளக்கம் கொடுக்கவில்லை. நம்மளுடைய ரஃபேல் விமானங்கள் எல்லாம் சுட்டு வீழ்த்தப்பட்டது பாகிஸ்தானால். இதை பற்றி எந்த தகவலும் சொல்லலன்னு ஒரு பக்கம் பிரச்சனை. ஸோ இதில் என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன நடந்திருக்கு நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இதில் சர்வதேச அரசியல் என்ன, சீன அரசியல் என்ன, சீனா என்ன விமானம் பயன்படுத்துது, சீனா வந்து என்ன மாதிரியான இந்தியா மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துவதற்கு சீனா எந்த மாதிரியான உதவி செஞ்சது, அமெரிக்கா எந்த மாதிரியான உதவியை யாருக்கு செஞ்சுருக்கு அப்படின்றது தான் நம்ம விரிவாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் 3 தலைகள் இன்றைக்கி பேசியிருக்காங்க. பாகிஸ்தான் பிரதமர் விடுங்க, ஷாபாஸ் ஷரீப் ஒரு வேலைக்கு ஆகாத ஆள் இருந்தால் கூட சிம்பிளாக அந்த ஆள் வந்து பெரிய மக்கள் செல்வாக்கு கிடையாது, அவங்க கட்சிக்கு எந்த செல்வாக்கு கிடையாது. டப்புன்னு எங்கே அடிக்கணுமோ அங்கே அடித்து போரை நிறுத்த வச்சிட்டான் பாருங்க. அதாவது தீவிரவாத தாக்குதலை நடத்துவது பாகிஸ்தான் சொல்லி பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர்கள் எல்லாருமே ஒப்புதல் வாக்குமூலம் அளித்த பிறகும் இந்தியா வந்து அந்த தீவிரவாத முகாம்களில் அங்கே இருக்குன்றது அமெரிக்காவுக்கு தெரியும், ரஷ்யாவுக்கு தெரியும், சைனாவுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிந்த போதிலும் இந்தியா தாக்குதல் நடத்திய போதிலும் இந்த சண்டையை வந்து நம்ம பக்கம் நியாயம் இருந்த போதிலும் இந்த சண்டையை ஷாபாஸ் ஷரீஃப் அசால்ட்டாக நிறுத்தினது தான் இப்போ நமக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எப்படி அமெரிக்கா வந்து இதுக்குள்ளே பூந்தது, அப்போ அமெரிக்கா அடிமையா அப்படின்னு சொல்லி. சார் இப்போ முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து ட்ரம்ப் வந்து மோடியோடைய அரசியலுக்கும் மோடியோட அரசியல் முன்னெடுப்புக்கும் ஒரு செக்கு வைக்கிற மாதிரியே கடந்த சில நாட்களாக செயல்பட்டு வருகிறார். அதாவது அதுக்கு முதல் காரணம் என்னென்னா, போரை அதாவது தீவிரவாத தாக்குதல் வந்து நடத்தப்பட்டது. அந்த தீவிரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்துது. இந்திய பாகிஸ்தான் மக்கள் மேலே, பொதுமக்கள் மேலே நடத்தலை, பாகிஸ்தான் அதிகாரிகள் மீது நடத்தலை, பாகிஸ்தானோட நிலைகள், இராணுவ நிலைகள் மீது நடத்தலை, பாகிஸ்தானுடைய அரசியல்வாதிகள் மீது நடத்தலை. குறிப்பாக இந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர்லேயும் அதை ஒட்டியுள்ள பஞ்சாப் பகுதியில் உள்ள தீவிரவாத முகாம்கள் மட்டும்தான் தாக்கப்பட்டுச்சு இந்தியானால். வேறு யாருக்குமே பாதிப்பு இல்லாமல் தான் போய்கிட்டு இருந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு நாள் தாக்குதல்னா அவர்கள் ட்ரோனை விட்டு தாக்குதலாம். இதில் தாக்குதல் தொடர்ந்து நடத்தினா அந்த ட்ரோனெல்லாம் நம்ம 400 வச்சு தடுத்துட்டோம் அப்படின்றது. இது வந்து ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் தடுப்பு ஒரு ஆயுதம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய எல்லைக்குள்ளே வரக்கூடிய எந்த வித அந்நிய பொருட்களாக இருந்தாலும், ஒரு ராக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஏவுகணையாக இருந்தாலும் சரி, ட்ரோனாக இருந்தாலும் அடித்து வீழ்த்திடும். அது ரஷ்யா கண்டுபிடிப்பு. ஸோ இதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் அவன் என்ன பண்ணான்னா, இங்கே தான் முக்கியமான பாயிண்ட் இருக்குது. என்ன பண்ணான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண டுபாக்கூர் ட்ரோன் இருக்குல்ல, இந்த ட்ரோனோட விலையே பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்சம் வைங்க, இல்லை 1 கோடி வைங்க. இப்படி 100 ட்ரோனை ஏவுனா வெறும் 100 கோடி தான். ஆனால் அதை தடுப்பதற்கு நம்ம என்ன ஆயுதங்களை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இந்த தடுப்பு ஏவுகணை இது போய் அந்த ட்ரோன் அடிக்குது இல்லையா, இதோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடி. கிட்டத்தட்ட நம்ம இந்த தடுப்புக்கு பயன்படுத்துறது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 25,000 கோடிக்கு மேலே. அவனுக்கு லாஸ் எவ்வளவு? 100 கோடி. நமக்கு லாஸ் எவ்வளவு? 25,000 கோடிக்கு மேலே. இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஏனென்றால் அவர்கள் ஏதோ சதி செய்கிறார்கள் அப்படின்ற மாதிரி தான். என்னென்னா, முதல்ல சாதாரண பிளாஸ்டிக் ட்ரோனாக அனுப்புறது, நம்ம முக்கியமான ராக்கெட்டை தடுக்கக்கூடிய ஏவுகணையெல்லாம் வச்சு அதை காலி பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஏவுகணைகளை ஏவுவது தான் அவர்கள் திட்டமாக இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஸோ இப்படிலாம் இருந்தது. அடுத்து ஒரு சர்ச்சை பேச்சு என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா சொல்லி நீ ஏன் சண்டையை நிறுத்துனீங்க அப்படின்னு சொல்லி ஜிக்கு ஒரு கேள்வி ஏற்றுவார். இதுக்கு ஜி பதில் சொல்லியே ஆகணும். இந்த 6 பேர் தாக்குதல் நடத்தின சம்பவத்திலிருந்து இன்று வரை என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்டி அதில் அறிவிக்க வேண்டும், அதில் எதிர்க்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி மோடிக்கு நிர்பந்தம் கொடுக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சி சார்பில் ராகுலும் சரி, மல்லிகார்ஜுன கார்கேயும் கொடுத்தாங்க. ஸோ அதற்கும் மோடி எந்த பதில் சொல்லலை அப்படின்ற கட்டத்தில் தான் இன்றைக்கி மோடி பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மோடி பேட்டி கொடுக்க போகிறாருன்னு இந்திய வெளியுறவுத்துறை அறிவித்தது. அதாவது என்ன அறிவித்ததுன்னா, நேற்று இரவு 8 மணிக்கு நாட்டு மக்களுக்கு நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட உடனே ட்ரம்ப் என்ன பண்ணுறாப்புல, அதாவது அன்னைக்கு போரை வந்து 2 பேர்ட்டையும் பேசி இரவு முழுவதும் நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த போரை நிறுத்த அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். இது நிரந்தர போர் நிறுத்தமாக இருக்கும்னு சொல்லி ஜி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் போட்டு காலி பண்ணோடனே ஜியோட அரசியல் முடிஞ்சு போச்சு. இதை வைத்து அரசியல் செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு ஜி தள்ளப்பட்டு விட்டார். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாளாக இன்று 8 மணிக்கு ஜி பேசுவார் அப்படின்ற இந்த நேரத்தில் 6 மணிக்கெல்லாம் சிறப்பு ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி கூப்பிட்டு அதில் ஏதோ வந்து மெடிக்கல் தொடர்பாக, அதாவது மருத்துவ செயலாளர் அப்படின்ற மாதிரி அவர்களுடைய மருத்துவத்துறை அமைச்சர், ஏன்னா ஹெல்த் மினிஸ்டர் அப்படின்வாங்க இல்லையா, ஹெல்த் செக்ரட்டரி, அவரை அழைத்து ஹெல்த்து தொடர்பான ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன்னு சொல்லி ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு அதில் இந்த பிட்டையும் சேர்த்து போட்டு விட்டார் ட்ரம்ப். என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, போன வாரத்தில் நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சுருக்கோம். அமெரிக்கா என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, அதாவது ரெண்டு அணு ஆயுதம் தாங்கிய நாடுகள்கிட்ட ஏற்பட்ட போரை நிறுத்தி இருக்கோம். எப்படி நிறுத்தணும் அப்படின்னா, உங்கள்கிட்ட வியாபாரம் பண்ண மாட்டேன், நம்ம நிறையா வியாபாரம் செய்ய வேண்டியது இருக்குது, போரை நிறுத்துறீங்களா இல்லை உங்கள் வியாபாரத்தை நான் நிறுத்துவா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உனக்கு பொருளாதார தடை விதிக்க போகிறேன் அப்படின்னு இந்தியாவை மிரட்டியதை தொடர்ந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை வாபஸ் வாங்கிருச்சு அப்படின்னு ஓப்பனாக நேற்று இரவு மோடி பேசுவார்னு சொல்லி வெளியுறவுத்துறை அறிவித்ததுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வம்பா ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அமெரிக்காவில் ட்ரம்ப் பேசியிருக்காங்க.
And we helped also with trade. I said, come on, we're going to do a lot of trade with you guys. Let's stop it. Let's stop it. If you stop it, we're doing trade. If you don't stop it, we're not going to do any trade. People have never really used trade the way I used it, that I can tell you. And all of a sudden they said, I think we're going to stop. And they have. And they did it for a lot of reasons, but trade is a big one. We're going to do a lot of trade with Pakistan. We're going to do a lot of trade with India. We're negotiating with India right now. We're going to be soon negotiating with Pakistan. And we stopped the nuclear conflict. I think it could have been a bad nuclear war.
அப்போ என்ன அப்படின்னா, மோடியை நோக்கி அவர் ஒரு செக் வைக்கிறாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுது. இது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போரை நிறுத்துவதற்கு பல்வேறு காரணங்கள் நம்ம ஏற்கனவே 2-3 நாளாக சொல்லியிருந்தோம். ஸோ இதில் இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவின் ஆயுதங்களை, அமெரிக்காவின் விமானங்களை, அமெரிக்காவின் போர் விமானங்களை, அமெரிக்காட்டிருந்த தளவாடங்களை வாங்கி இந்தியா வைத்திருக்கிறது, பிரான்ஸ்லேருந்து வாங்கி வைத்திருக்கிறது, ரஷ்யாவிலேருந்து வாங்கி வைத்திருக்கிறது. இப்படி எல்லா நாடுகளையும் பேலன்ஸ் பண்ணி வியாபாரம் பார்த்துருக்கு இந்தியா. கடந்த காலத்துலேயும் சரி, இந்த ஆட்சியில் மட்டும் இல்லை, காங்கிரஸ் ஆட்சியிலேருந்தே பண்ணிகிட்ருக்கு. இப்போ ரஃபேல் ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு 114 ரஃபேல் விமானங்களுக்கு ஆர்டர் கொடுத்து நம்ம பெரிய அளவில் வாங்கியிருக்கோம். நம்ம இராணுவ அமைச்சர்லாம் போய் எலுமிச்சம்பழம் வச்சு ஏற்றிட்டு வந்தார் இல்லையா? ஸோ அந்த ரஃபேல் விமானங்கள் இங்கே வந்தது இல்லையா? இதற்கு இணையாக இதை விட சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் தற்போது அதை பற்றி ட்ரையலே வெளியில் வரல, எந்த சண்டையும் அந்த போர் விமானம், அது ஒரு ராட்சசன் என்று அழைக்கப்படக்கூடிய சீனாவின் போர் விமானம், அந்த போர் விமானம் இந்த போரில் பயன்படுத்தப்பட்டு சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படின்னு வந்த தகவலை ஒட்டி என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்டூவில் உள்ள அந்த, அதாவது சைனாவில் உள்ள செங்டூவில் உள்ள ஆவிக் செங்டூ ஏர்கிராஃப்ட் கம்பெனின்னு ஒரு கம்பெனி, ஆவிக் செங்டூ ஏர்கிராஃப்ட் கம்பெனி. இந்த ஏர்கிராஃப்ட் கம்பெனி ரெண்டு விதமான அதிநவீன போர் விமானங்களை தயாரித்துக்கிறது. இது வந்து அமெரிக்கா வைத்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டுக்கும் அதே மாதிரி நம்ம ரஃபேலுக்கு விட சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது இந்த ரெண்டு விமானங்களும். இந்த மாடல் பார்த்திங்கன்னா JF-17 ஒன்று, JF-10C அப்படின்னு ரெண்டு மாடல், ரெண்டு அரக்கன்களும் மிக பயங்கரமாக பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு எதிரான போரில் பயன்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் வந்ததை தொடர்ந்து என்ன ஆச்சுன்னா, அந்த செங்டூவில் உள்ள அந்த ஆவிக் என்ற நிறுவனத்தோடைய ஷேரு பிச்சுக்கிட்டு போகுது. யார்? சைனீஸ் ஷேரு 14% உயர்ந்தது. அடுத்த நாள் ஒரு 14% உயர்ந்தது. அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா 36.5% ஷேர் 36%னா வருஷக்கணக்கானாலும் ஏறாது. ஷேர் மார்க்கெட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும், பிச்சுக்கிட்டு போயிடுச்சு 3 நாளாக. ஏன்னா ரஃபேல் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது, இந்தியாவுடைய ரஃபேல் சுட்டு வீழ்த்தப்பட்டது, ரஃபேல் வேலைக்கு ஆகலை அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் பரப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரஃபேலோட ஷேரு டோட்டலாக விழுந்து சாவடிக்குது. பிரான்ஸும் டசால்ட்டுன்ற கம்பெனி தான் இந்த ரஃபேல் விமானத்தை தயாரிக்கிறது. அது யாரோட கூட்டோட? இஸ்ரேலோட கூட்டணியில் இந்த தயாரிக்கிறது. அதை தான் நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா, அது ஃபெயிலியரு. அதே மாதிரி ஆவிக் செங்டூவில் உள்ள ஆவிக் செங்டு கம்பெனியில் வந்து ஏர்கிராஃப்ட் கம்பெனியோட ஷேரு 36% உயருது. அப்போ இதில் ஒரு பூகோள அரசியல் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் இந்த பிஸ்னஸை பூரா சைனா தட்டிட்டு போயிடும். நாளைக்கு சைனா இந்தியா போய் சைனாவில் வாங்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். இருந்தால் கூட உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகள் சீன போர் விமானமான நவீன போர் விமானமான இந்த JF-17 JF-10Cயும் வாங்கிட்டாங்கன்னா ஃப்ரான்ஸும் காலி ஆயிரும், அமெரிக்க போர் விமானங்களுக்கும் மார்க்கெட் டவுன் ஆயிரும், இப்படி எல்லாமே காலி ஆயிருன்றதுனால இந்த வியாபாரத்திற்காக தான் ட்ரம்ப் நேரடியாக உள்ளே குதித்து இந்த போரை நிறுத்தி இருக்கிறார், ரெண்டு பேரையும் கூட்டு மிரட்டி அப்படின்னு ஒரு தகவலும் பரவுது. ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலே அப்பாவி மக்கள் 26 பேரை சுட்டு கொண்டிருக்க ஒரு கும்பல். அது எந்த கும்பல்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல, நம்ம இந்திய அரசு கண்டுபிடிக்கலை. ஸோ இதையும் தாண்டி நம்ம மக்கள் இறந்துருக்கான், நம்மளுடைய நாட்டு மக்கள் 26 பேர் இறந்துருக்கான். ஆனால் இவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, சர்வதேச ஆயுத வியாபாரிகள் என்ன பார்க்குறான்னா, இவங்க ரெண்டு பேரையும் சண்டை போட விட்டு நம்மகிட்ட இருக்கிறது ரஃபேல் நம்ம காசு கொடுத்து வாங்கியிருக்கோம், அவன் ட்ரையலுக்கெலாம் நம்மகிட்ட கொடுக்கல, காசு கொடுத்து பலாயிரம் கோடி கொடுத்து அதிக விலை கொடுத்து நம்ம வாங்கியதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, வாங்கியிருக்கோம். இதை வச்சு நம்ம அவன்கிட்ட சண்டை போடுறோம். அவன் வந்து என்னென்னா செங்டு ஏர்கிராஃப்ட் கம்பெனியில் வந்து ஆர்டர் கொடுத்து ஆவிக்கில் கொடுத்து சீன விமானங்கள் வாங்கி அவன் பயன்படுத்துகிறான். அப்போ இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோன்னே, இந்த 2 நாள் நடந்த சண்டையில் சீன விமானம் தான் பெஸ்ட்டுன்ற மாதிரியான ஒரு இது பரவுது. பரவுனோடனே அவங்க வியாபாரத்தை தூக்கிறான், அவனுக்கு வந்து ஷேர் ஏறுது. ஷேர் இந்த அமெரிக்கன் இது இப்போ ஃப்ரெஞ்சு கம்பெனி இறங்கினோடனே அதை அப்படியே ஆட்டையை போட்டு முடிச்சிட்டாங்க. G7லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, ஃபோனை போட்டு வியாபாரம் பண்ண மாட்டேன், டேக்ஸை கூட போட்டுருவேன், நீ நாசமாக போயிடுவேன்னு சொல்லி என்னென்னா, இப்போ தெரியுதா நமக்கு, நம்ம இந்தியா வந்து அது மோடிஜி இருந்தாலும் சரி, இப்போ ஒரு நான் வீடியோ போடுறேன், மோடிஜி முதலமைச்சராக இருந்தபோது சர்வதேச அரசியல் பற்றி என்னன்னே தெரியாமல் பேசினாரா தெரிஞ்சு பேசினாரான்னு தெரில, பழைய அரசை கேலி பண்ணார். அழுகிறான் போய் பாகிஸ்தானோட நடந்த சண்டையில் பாகிஸ்தானை போட்டு அடிக்காமல் அமெரிக்கா அதிபர் ஒபாமாவை பார்த்து கண்ணீர் விடுறான் அப்படின்னு. அதை பாருங்கள் அந்த காட்சியை.
पाकिस्तान हमको मार के चला गया, पाकिस्तान ने हम पर हमला बोल दिया मुंबई में, और हमारे मंत्री जी अमेरिका गए और रोने लगे, ओबामा ओबामा ये हमको मार के चला गया, बचाओ बचाओ। ये कोई तरीका होता है क्या?
पड़ोसी मार के चला जाओ और अमेरिका जाते हो, अरे पाकिस्तान जाओ ना।
அப்போ அன்னைக்கு ஒரு பேச்சு இன்றைக்கி ஒரு பேச்சா அப்படின்றது தான் இப்போ ஒரு கேள்வியாக இருக்குது. அதாவது போருன்றது வேறு, பாகிஸ்தான் அழிக்கப்பட வேண்டும், தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட வேண்டும், பாகிஸ்தான் தோற்கடிக்கப்பட வேண்டும், எல்லாமே நம்ம தேசபக்தியில் வரும், அது வேறு, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அன்னைக்கு என்ன சொன்னீர் மிஸ்டர் மோடி? ஒபாமாட்டா போய் அழுகுறாங்க அன்னைக்கு காங்கிரஸ்காரன் போய் சொன்னீங்களே, இன்றைக்கி நீங்கள் யாரை காலை போய் நீங்கள் அழுகவே இல்லையே, அழுகிறதுக்கு முன்னாடியே அவன் போட்டு ஆற்றிட்டு போயிட்டானே, முடிச்சு விட்டுட்டு போகிற நிறுத்திட்டாங்கன்னு சொல்லி எவ்வளோ பெரிய கேவலம் இது. ஸோ இப்படி வந்து இருக்கும்போது சர்வதேச அரசியலை பற்றி தெரியாத காலத்தில் மோடி பேசினதை நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து இப்போ வாஜ்பாய் காலத்தில் வந்து நம்ம வந்து அணு ஆயுத சோதனை நடத்தினோம். யாருன்னா அப்துல் கலாம் இருக்கும்போது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அணு ஆயுத சோதனை ராஜஸ்தானில் நடத்தியதையே தெரியாத அளவிற்கு சேட்டலைட்டையே அப்துல் கலாம் சில டெக்னிக்கை வைத்து அமெரிக்கன் சேட்டலைட்டை திருப்பி வச்சிட்டார். அதனால் நாம் வெடித்த இரண்டாவது நாள் வெடிக்கும் போது கூட அவர்களுக்கு தெரியாது, நாம் அறிவித்த பிறகு தான் அமெரிக்காவுக்கே தெரியும். அதிர்ச்சி ஆகிட்டான் அமெரிக்கா. அது ஒரு காலமாக இருந்தது. இன்றைக்கி அமெரிக்கா வந்து உங்களை மிரட்டி மறைமுகமாக வியாபாரம் பண்ண மாட்டேன் பார்த்துக்க, ஒரு வியாபாரம் பண்ண மாட்டேன், எல்லா கான்ட்ராக்டையும் கேன்சல் பண்ணிடுவோம், டோட்டலாக டேக்ஸை உயர்த்தி விட்டுருவோம்னு சொல்லி மிரட்டியே போரை நிறுத்த வைத்தது இப்போ ஜிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம தாக்குதல், நம்ம இராணுவ வீரர்கள் திறம்பட செயல்பட்டாங்க, போனாங்க, தாக்குனாங்க, அது எத்தனை விமானம் போச்சு போகலன்றதை பற்றி பிரச்சனை இல்லை, நம்ம காசு போகுது அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. அவர்களை மிரட்டி விட்டாங்க, பாகிஸ்தான் மிரண்டு போனது, அமெரிக்கா காலடியில் போய் விழுந்தது என்றாலும் அமெரிக்கா நம்ம மேலே கை வச்சிட்டான்னா நம்மளை மிரட்டி நிற்க வச்சிட்டான்றது நிச்சயமாக ஏற்புடையதல்ல. எனவே இந்த சர்வதேச அரசியலில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம இந்த ரெண்டு சண்டையை வச்சு 26 பேர் உயிர் போயிருக்கு. இந்த ரெண்டு சண்டையை வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அமெரிக்கா ஒரு பெரிய வியாபாரத்தை பார்த்துட்டான், ஒரு நாட்டை காலி பண்ணி விட்டான். சீனா ஒரு பெரிய வியாபாரத்தை பார்த்து அவன் அமௌண்ட்டை ஏற்றிட்டான். இனி சர்வதேச அளவில் சீன போர் விமானங்களான இந்த நான் சொன்ன இந்த ரெண்டு விமானங்கள் இருக்குல்ல, JF-17, JF-10C, இது ரெண்டும் வியாபாரம் பிச்சுக்கிட்டு போக போகுது. எவனை பஞ்சாயத்து வச்சு எவன் ஊர்க்காரனை கொண்டுட்டு எவன் வியாபாரம் பார்க்குறான் பாருங்க. இதுதான் சர்வதேச அரசியல். போர்னு அந்த சங்கிகள் கத்துற மாதிரி தாக்கு அடி குத்து அப்படின்னு ஒன்றே நடந்துடாது. அதே மாதிரி அணு ஆயுதத்தை இவன் நம்மளும் போற்ற முடியாது, அவனும் போற்ற முடியாது. அதுக்கு பல விஷயங்கள், டெக்னிக்கல் விஷயங்கள் இருக்குது. ஸோ எப்படியோ ஜியை வந்து சரிச்சு விட்டாங்க அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா என்கிட்ட உரண்டை இழுக்கிறதுக்கே உங்கள் ஆத்தா உன்னைய பெற்று போட்டாளடா அப்படின்னு சொல்லி வடிவேலு ஒரு படத்தில் கேட்பார். அதே மாதிரி ஜிகிட்ட உரண்டை இழுப்பதற்காகவே ட்ரம்ப் பிறந்திருக்கிறாரா, பதவிக்கு வந்திருக்கிறாரான்ற கேள்வி எழுது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.